ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது வந்து ஒரு மருத்துவம் சம்மந்தமான ஒரு விஷயந்தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது வந்து சலரோகம் சுகர்காரர் வந்து குடிக்கக்கூடிய ஒரு குடிநீர் தயாரிப்பு தான் இன்றைக்கு எங்களோட வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்கோ, என்னென்ன பொருட்கள் வேணும், எப்படி செய்ய போகிறோம் என்றதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்கோ. கொய்யா இலை, வேப்பமிலை, அருகம்புல், இன்சுலின் இலை. இன்சுலின் இலை வந்து சும்மா சுவர்க்காரர் சும்மாவே சாப்பிடலாம். இன்சுலின் இலை, கொவ்வை இலை. கொவ்வைக்காய் வந்து சுவர்க்காரருக்கு நல்லது, சுவர் வந்து டக்குன்னு குறையும். கொவ்வை இலை, கறிமுருங்கை, குறிஞ்சா, இது வந்து சிறு குறிஞ்சா, குறிஞ்சா இலை, மாவிலை, கருவேப்பிலை, அன்னமுன்னா இலை. இது வந்து பொன்னாவரை. இது வந்து மூக்குரட்டை. இந்த செடியெல்லாம் வந்து அம்மா ஆயுர்வேதம் தான் படித்தவ. ஆயுர்வேதம் படித்து டிஸ்பென்சராக வேலை செய்து இப்போ வந்து பென்ஷனியர். அப்போ அவாக்கு வந்து சுவருக்கு என்னென்ன தேவைன்றது வந்து தெரியும். அப்போ அந்த செடிகள் எல்லாத்தையும் நேற்று போய் ஆஞ்சிட்டு வந்ததால் கொஞ்சம் எல்லாம் வாடின மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து நாங்கள் இப்போ வெயிலத்துக்கு தான் காய வைக்க போகிறோம். எல்லாம் வடிவாக சுத்தம் செய்து வெயிலத்துக்கு காய வைக்க போகிறோம். காய வச்சு போட்டு தான் இதை எடுத்து பவுடர் ஆக்க போகிறோம். பவுடர் ஆக்கி இதை வந்து சுடு தண்ணிக்குள்ளே விட்டுட்டு குடிநீர் மாதிரி குடிக்கிறது. இது வந்து சுகர்காரருக்குரிய மருத்துவத்துக்குரிய ஒரு குடிநீர் தயாரிப்பு. ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் துப்புரவு செய்து போட்டு காய வச்சுட்டு அரைக்கும் போது பார்த்து கொள்ளுவோம். ஓகே, இப்போ பாருங்க, நாங்கள் இதெல்லாம் காய வச்சிருக்கிறோம். மழை வர்ற மப்பா கிடக்குது. அப்போ எல்லாம் எடுக்க போகிறோம். எல்லாம் அந்த மிக்சிக்கை போட்டு அடிக்கிறதுக்காக பெரிய பெரிய இலைகள் எல்லாத்தையும் நாங்கள் இப்போ சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம்.
வெயில் இல்லாமல் மழை குணம் மாதிரி கிடக்கிறபடியாக மப்படிக்கிறபடியாக எல்லாம் எடுக்க போகிறோம் நாங்கள். எல்லாம் காஞ்சா போல் காட்டுறோம். இப்போ வந்து நல்லா வெயிலத்துக்கு காஞ்சிட்டுது. இன்றைக்கு வந்து நாங்கள் இதை வந்து அரைக்க போகிறோம். நல்ல வெயில், 2 நாள் வெயிலத்துக்கு காஞ்சிட்டுது. நல்ல வந்து செய்ய எல்லாம் தூள் தூள் மாதிரி எல்லாம் வருது பாருங்க. நல்லா காஞ்சிட்டுது. இப்போ இதை வந்து இன்றைக்கு நாங்கள் அரைக்க போகிறோம். அரைச்சி போட்டு காட்டுறோம். இதுக்கு வந்து நாங்கள் இதையும் சேர்த்து அரைக்க போகிறோம். வெந்தயம், சின்ன சீரகம், பட்டை, கருவாப்பட்டை இதுவும் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ நாங்கள் அதை எப்படி அரைச்சி போட்டு இதை அரைச்சி கொள்ளணும். இப்போ பாருங்க, நாங்கள் அந்த இலைகள் எல்லாத்தையும் பவுடர் ஆக்கிட்டோம். இப்போ வந்து இதை நாங்கள் ஒரு பேணி ஒன்றுக்குள்ளே போட்டு வைக்க போகிறோம். போட்டு வச்சுட்டு இந்த பேணிக்குள்ளே நாங்கள் போட்டு வைக்க போகிறோம். போட்டு வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் காலை மேலே ஒரு கரண்டி எடுத்து அதுக்கு சுடு தண்ணியை விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு வடிச்செடுத்து குடித்தால் சுவர்காரருக்கு சுவர் குறையும். ஓகே, இது இப்படி இந்த பவுடர் வந்து கணக்க பேர் தங்களுக்கு செய்திட சொல்லி கேட்டு அம்மா நிறைய பேருக்கெல்லாம் செய்து கொடுத்துருக்குறா. இப்போ வந்து செய்தது சில பேர் கேட்டால் கொடுக்குறதுக்கு, மற்றும்படி அம்மா தான் யூஸ் பண்ணுவா. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே, பாய்.